ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் கார்த்திகேயாய வித்மஹே சக்திஹஸ்தாய தீமஹி தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாத். இன்றைய தினம் நாம் காண இருப்பது தேய்பிறை சஷ்டி திதி காயத்ரி மந்திரம். தேய்பிறை சஷ்டி திதியில் முருகப்பெருமானை விரதமிருந்து வழிபட்டால் தீராத வினைகள் தீரும், பாவங்கள் நீங்கும், குழந்தை பேறு, வேலை வாய்ப்பு மற்றும் குடும்ப நன்மைகள் கிடைக்கும் என்பது நம்பப்படுகிறது. இந்த திதி பௌர்ணமியை அடுத்து வரும் ஆறாவது நாள் ஆகும். மாதந்தோறும் வரும் தேய்பிறை சஷ்டி திதியில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வது சிறந்தது. முருகப்பெருமானுக்கு உகந்த விரதங்கள் என்று மூன்று விரதங்கள் பிரதானமாக சொல்லப்பட்டிருக்கின்றது. வார விரதம், நட்சத்திர விரதம், திதி விரதம் ஆகும். இதில் வார விரதம் என்பது செவ்வாய்க்கிழமைகளில் அனுஷ்டிப்பது, நட்சத்திர விரதம் என்பது கார்த்திகை நட்சத்திரத்தில் அனுஷ்டிப்பது மற்றும் திதி விரதம் என்பது சஷ்டி திதியில் அனுஷ்டிப்பதாகும். தேய்பிறை சஷ்டி திதியில் விரதம் இருப்பதன் மூலம் வேலவனின் அருளால் மகப்பேறு, மணப்பேறு, ஆரோக்கியம், நல்வாழ்வு, ஆயுள், செல்வம், புகழ் என்று நீங்கள் வேண்டும் யாவும் நிச்சயம் கைகூடும். நிம்மதியும் உற்சாகமும் வாழ்வில் என்றும் நிறையும். மேலும் சஷ்டி திதியில் புதிய பதவிகளை ஏற்றல், வாஸ்து மற்றும் சிற்பம் சம்பந்தமான காரியங்களில் ஈடுபடுதல், ஆபரணங்கள் வாங்குதல், நகை தயாரித்தல், புதியவர்களை நண்பர்களாக ஏற்றுக்கொள்ளுதல் போன்ற செயல்களில் ஈடுபடலாம். திருமணம், நிச்சயதார்த்தம் போன்ற சுபகாரியங்களை நடத்துதல், கல்வி, கலை போன்ற துறைகளில் புதிய முயற்சிகளை தொடங்குதல் ஆகியவை செய்யலாம். தேய்பிறை சஷ்டி திதியின் நித்யா தேவதையாக நித்யா நித்யா தேவி விளங்குகிறார். அவரின் காயத்ரி மந்திரத்தை இப்போது பார்க்கலாம். நித்ய நித்யா காயத்ரி மந்திரம். ஓம் நித்ய பைரவ்யை வித்மஹே நித்ய நித்யாயை தீமஹி தன்னோ யோகினி பிரச்சோதயாத். ஓம் நித்ய பைரவ்யை வித்மஹே நித்ய நித்யாயை தீமஹி தன்னோ யோகினி பிரச்சோதயாத். இப்போது நாம் இந்த மந்திரத்தின் பொருள் விளக்கத்தை தெரிந்து கொள்ளலாம். ஓம் என்றால் பிரணவ மந்திரம் மற்றும் பரம்பொருள். நித்ய பைரவ்யை வித்மஹே என்றால் என்றென்றும் பைரவியாக இருக்கும் தேவியை அறிகிறோம்.
நித்ய நித்யாயை தீமஹி என்றால் என்றென்றும் நித்தியமாக இருக்கும் தேவியை தியானிக்கிறோம். தன்னோ யோகினி பிரச்சோதயாத் என்றால் யோகத்தின் தலைவியான தேவி எங்களை வழிநடத்துவதாக அமையட்டும் என்பதாக பொருள். நித்ய பைரவி தேவி என்றென்றும் இருப்பவள், சர்வாத்மிகா என்றும் அழைக்கப்படுகிறாள். அவளை வணங்குவதன் மூலம் எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து எல்லா வகையான செல்வங்களும் நம்மை வந்தடையும். தேய்பிறை சஷ்டி திதியில் பிறந்தவர்கள் இந்த மந்திரத்தை தினமும் குறைந்தது 11 முறை ஜெபிக்க செல்வ வளம் மேம்படும். இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி திதி ஆதலால் அனைவரும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். ஓம் நித்ய பைரவ்யை வித்மஹே நித்ய நித்யாயை தீமஹி தன்னோ யோகினி பிரச்சோதயாத். ஓம் நித்ய பைரவ்யை வித்மஹே நித்ய நித்யாயை தீமஹி தன்னோ யோகினி பிரச்சோதயாத். சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணமஸ்து.